வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இப்போ உலகம் முழுக்க மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்துட்டு இருக்கு பாருங்க சாட் ஜிபிடி. இது நமக்கு வரமா சாபமா? இதை பத்தி தான் பல விஷயங்கள் நாம ஃபுல்லா கலந்து ஆலோசிக்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த உலகத்தோட தலை சிறந்த நிறுவனங்களுக்கான பெரிய நிறுவனங்களுக்கான பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆல்பபெட் உள்ள வராமையா இருக்கும். நம்ம கூகுளோட தாய் தான் சொல்றேன். அப்பேற்பட்ட கூகுளுக்கு சவாலா ஓப்பன் ஏஐ அப்படின்ற நிறுவனம் சாட் ஜிபிடி அப்படின்ற ஒரு புதிய கண்டுபிடிப்பை உள்ள அப்படி நுழைச்சாங்க. உண்மையை சொல்லணும்னா கூகுளே ஆடி போயிடுச்சுங்க. அவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த சாட் ஜிபிடி உலகம் முழுக்க செம ட்ரெண்டு. அது எப்படிப்பா கூகுளை ஒரு ஸ்டார்ட் அப் அடிச்சுட்டு மேலே வர முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா லிட்டரலாக நடந்துகிட்டு இருக்குங்க. அதாவது நான் ஒரு விஷயம் சொல்றேன், அப்ப நீங்களே முடிவு பண்ணுங்க, உங்களுக்கு கூகுள் வேணுமா சாட் ஜிபிடி வேணுமான்னு சொல்லிட்டு. என்னன்னா கூகுள் சர்ச் என்ஜின்ல என்ன நடக்கும், நாம என்ன கேள்வியை மனசுல வச்சிருக்கோமோ அதை டைப் பண்ணுவோம். கூகுளோட சர்ச் என்ஜின்ல அந்த வார்த்தைகள் எல்லாம் டைப் ஆனதும் அதுக்கப்புறம் ரிசல்ட் நம்மளுக்கு காட்டும். நிறைய வெப்சைட் லிங்க்லாம் காட்டும். நீங்க தேடுதலில் யூஸ் பண்ணிருக்க வார்த்தை எங்கெங்கெல்லாம் வருது, ஸோ இதுல இருந்து எதனா ஒரு வெப்சைட் நீங்களே சூஸ் பண்ணி ஃபுல்லாக படிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி காட்டும். ஆனா அந்த சாட் ஜிபிடி இருக்குல்ல, இதுல என்ன ஸ்பெஷாலிட்டினா நீங்க எதை தேடுறீங்களோ அதுல ஆப்ஷன்லாம் கொடுக்காது, டைரக்டா ஆன்சரை கொடுத்துரும். நீங்க பார்த்து ஓ இதெல்லாம் இருக்கான்னு படிச்சுக்கிட்டா போதும். இப்பேற்பட்ட சிறப்பம்சம் சாட் ஜிபிடியில் இருக்கிறதுனால தான் உலகம் முழுக்கவே கூகுள் மேல இருந்த மவுஸ் அப்படியே கம்மியாகி சாட் ஜிபிடி மேல பயங்கரமா மாறிடுச்சு பெருசா. இந்த உலகத்தோட பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் சாட் ஜிபிடி இருக்குல்ல, இதுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு அவ்வளவு தயாரா இருந்துகிட்டு இருக்காங்க. அவ்வளவு தூரம் அதுக்கு போனோம். கௌதம் அதானி எவரு வரைக்குமே இதுல தான் இன்வெஸ்ட் பண்றதுக்கு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாட் ஜிபிடி இந்த பேர்லயே தெரிஞ்சிடுச்சு, சாட்டு சாட் பண்றது ஓகேவா. ஜிபிடி அப்படின்னா ஜெனரேட்டிவ் ப்ரீ ட்ரெயின்டு டிரான்ஸ்ஃபார்மர்னு அர்த்தங்க. இது எப்போ லான்ச் பண்ணப்பட்டுச்சுன்னா கடந்த வருஷம் நவம்பர் முப்பதாம் தேதி. இந்த சாட் ஜிபிடி முழுக்க முழுக்க ஒரு ஏஐ சாட் பாட், அதான் ரொபாட் இருக்குல்ல, லிட்டரல் அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. சாட் பாட் அப்படின்னா நம்ம கிட்ட ஒரு ரொபாட் சாட் பண்ண எப்படி இருக்கும், இவ்வளவுதான். டெக்ஸ்ட் பேஸ்டு ஏஐங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவுன்னு தமிழ்ல சொல்லுவோம். அதாவது இப்போ ஒரு சிஸ்டம் இருக்கு அப்படின்னா அதுல நாம நிறைய விஷயங்களை இன்புட்டா கொடுத்துருப்போம். அது அதுல இருந்து அது இதுன்னு தேடி கண்டுபிடிச்சு ஒண்ணு கொடுக்கும். ஆனா சுயமா அதால யோசிச்சு செயல்பட முடியாது. நாம என்ன கட்டளைகளை பிறப்பிக்கிறோமோ அதை மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு இந்த ரொபாட்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. ஆனா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, ஏஐ செயற்கை நுண்ணறிவு, இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா அதுவா சிந்திக்கும். இப்ப ஏஐ டெக்னாலஜில ஒரு ரொபாட் உருவாக்கப்பட்டிருக்குன்னா அதுவா சிந்திச்சு செயல்படும். இப்ப நமக்கு தாகமா இருக்கு அப்படின்னா நாம கட்டளையே பிறப்பிச்சிருக்க மாட்டோம். ஆனா நம்ம வீட்டுல இருக்க அந்த ஏஐ ரோபாட் நமக்கு தண்ணி எடுத்துன்னு கொடுக்கும், அதுவா யோசிச்சு இப்படி எல்லா வேலைகளும் பண்ணும். ஆனா இதுல எந்த அளவுக்கு பிளஸ் இருக்கோ அந்த அளவுக்கு மைனஸும் இருக்கு. டெர்மினேட்டர் படம் பார்த்திருப்பீங்க, புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நாளை பின்ன மனுஷ குலத்துக்கு எதிராக ஏஐ திரும்பிடுச்சுன்னா பெரிய ரிஸ்க். அப்பேற்பட்ட ஏஐ டெக்னாலஜில முழுக்க முழுக்க உருவானதா இது. ஆன்லைன் சேட்டுக்கான ஒரு சாஃப்ட்வேர் அப்ளிகேஷனை பேஸ் பண்ணி தான் முழுக்க முழுக்க இது உருவாக்கப்பட்டிருக்கு. இதோட யூசர்ஸ் எண்ணிக்கை உயர்ந்துகிட்டு இருக்கு பாருங்க.
சத்தியமா வேற எந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கும் இந்த அளவுக்கு யூசர் பேஸ் பெருசா மாறுறதை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு அசுர வளர்ச்சியில இருக்கு. அதாவது போன வருஷம் நவம்பர் மாசம் தான் இது இன்ட்ரடியூஸ் பண்ணப்படுச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா? கரெக்டாக அது அடுத்த மாதம், it means போன வருஷம் டிசம்பர் மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட மொதல் வாரத்திலேயே பத்து லட்சம் யூசர்ஸ் இந்த சாட் ஜிபிடியை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் அடுத்த ஒரு மாதம், it means இந்த வருஷம் ஜனவரி மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த யூசர்ஸ் எண்ணிக்கை ஐந்து புள்ளி ஏழு கோடியா மேலே போச்சு. சரின்ட்டு அடுத்த மாதம், it means முடிஞ்ச மாதம் இருக்கு பிப்ரவரி, இதில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்து கோடிக்கு மேற்பட்ட யூசர்ஸ் உள்ளே வந்தாங்க. மூணே மாதத்துல எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா பத்து கோடிக்கு மேலே யூசர்ஸ். இதை உங்களுக்கு ஒப்பீடு பண்ணி சொல்லணும் அப்படின்னா டிக்டாக் இருக்குல்ல, நம்ம இந்தியாவில் பேன் பண்ணிட்டாங்க, மற்ற நாடுகளில் போய்கிட்டு இருக்கு. இந்த டிக்டாக் செயலியில பத்து கோடிக்கு மேற்பட்டவங்க சேர்றதுக்கு, அவங்க யூசர்ஸாக மாறுறதுக்கு எடுத்துக்கிட்ட காலம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷம். ஆனால் சாட் ஜிபிடி வெறும் மூன்றே மாதங்கள்ல இதை நிகழ்த்தி இருக்கு. இதோட டெய்லி யூசர்ஸ் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி மூணு கோடி பேருங்க. இவங்கெல்லாம் தினமும் சாட் ஜிபிடியை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சாட் ஜிபிடியோட டேட்டா செட் சைஸ் பார்த்தீங்கன்னா, டேட்டா செட் சைஸ் அப்படின்னா இப்போ நம்ம கூகுளில் சர்ச் இன்ஜினில் அது இதுன்னு தேடுறோம்னா நிறைய வெப்சைட்ஸ்ல இருக்க நிறைய சோர்ஸை எடுத்து நம்ம கிட்ட காட்டும், இதெல்லாம் இருக்கு அதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சாட் ஜிபிடியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அதில் ஏற்கனவே நிறைய டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆன்லைன் கிடையாது, ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வச்சது. அதுலேருந்து நம்ம கிட்ட எடுத்து தரவுகளை காட்டும். ஸோ இதுதான் டேட்டா செட் சைஸ்ன்னு சொல்றாங்க. எவ்வளோ டேட்டாஸை அதில் இன்புட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. அதோட கணக்கு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது ஜிபிஸ் அளவுக்கு இந்த டெக்ஸ்டுவல் டேட்டாவை ஃபுல்லாக வெப்சைட்ஸ்ல இருந்தும் புக்ஸ்ல இருந்தும் அதர் சோர்ஸ்ல இருந்தும் எடுத்து இந்த குறிப்பிட்ட சாட் ஜிபிடி ஃபங்க்ஷனுக்காகவே இந்த டேட்டா செட்டை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதோட குவாரிஸ் பர் டே, அதாவது ஒரு நாளைக்கு எவ்வளவு கேள்விகள் இந்த சாட் ஜிபிடி கிட்ட கேட்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி கேள்விகள். இது எல்லாத்துக்கும் அது பதில் சொல்லிக்கிட்டே இருக்கு. எஸ்டிமேட்டட் ரெவன்யூ எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஆக்சுவலாக நம்மளே மலைக்க வச்சிரும். இந்த வருஷம் முடியறதுக்குள்ள லிட்ரலா இரநூறு மில்லியன் டாலர்ஸை இது ரெவன்யூவா எடுத்துரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல it means அடுத்த வருஷம் முடிவில் பார்த்தீங்கன்னா ஒன் பில்லியன் டாலர்ஸை அது ரெவன்யூவா எடுத்துரும். ஒரு படைப்பை பத்தி பேசிக்கிட்டு இருக்க அதே நேரம் படைப்பாளிகளை பத்தியும் பேசியே ஆகணும். அப்பதான் ஆதி மூலம் என்ன நம்மளுக்கு தெரியும், எதுக்கு இது வருது ஏன் வருதுன்னு சொல்லிட்டு. இந்த சாட் ஜிபிடியை உருவாக்கி இருக்கிறது ஓப்பன் ஏஐ அப்படின்ற நிறுவனம் தான். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை தளமாக கொண்ட ஏஐ ரிசர்ச் லெபார்டரி. இது ஒரு ஸ்டார்ட் அப், ஓகேவா? அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த ஸ்டார்ட் அப்பை பார்த்து தான் கூகுள் அரண்டுகிட்டு இருக்கு இப்ப. இதை ஃபவுண்ட் பண்ணது ஐந்துக்கும் மேற்பட்ட நபர்கள். அதுல ஒருத்தர் முக்கியமானவர் எலான் மஸ்க். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் இது ஃபவுண்ட் பண்ணப்படுச்சு. இதோட நோக்கம் என்ன தெரியுமா? ஃப்ரெண்ட்லி ஏஐயை உருவாக்குறது தான். ஆனா ஏஐ ஃப்ரெண்ட்லியா மட்டும் இருக்கும்னு யாரால கேரண்டியா சொல்ல முடியும்? இந்த உலகத்துல நிறைய சக்தி வாய்ந்த சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்ல இயங்கிட்டு இருக்குல்ல, இதுல ஐந்தாவது மோஸ்ட் பவர்ஃபுல் சூப்பர் கம்ப்யூட்டரை வச்சு தான் இந்த ஓப்பன் ஏஐ சிஸ்டம்ஸ் ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. இதுல ஒட்டுமொத்த ஊழியர்கள் இந்த ஓப்பன் ஏஐல ஒர்க் பண்றவங்க பாத்தீங்கன்னா முன்னூற்றி எழுபத்தஞ்சு பேர். இவ்வளவு கம்மியான எம்ப்ளாயிஸ் தான் கூகுளோட கம்பேர் பண்றப்ப. ஆனா கூகுள் அரண்டுகிட்டு இருக்கு. ஏஐ மேல லேசான சந்தேகத்துல மஸ்க் இருந்தாருங்க. காசு போட்டாப்ல, ஃபவுண்டிங் பண்றப்ப காசு போட்டாப்ல. அதுக்கப்புறம் ஏஐ ஒருவேளை மனுஷ குலத்தை ஆள ஆரம்பிச்சிருச்சுன்னா நமக்கு கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யுது, நம்மளுக்கு அப்புறம் வேலையெல்லாம் போயிடுமா அது இதுன்னு மனுஷன் பயங்கரமா யோசிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வழுக்கவே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் இந்த போர்டுல இருந்து அவர் ராஜினாமா பண்ணி வெளியே வந்துட்டாருங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ரெண்டு வருஷங்கள்ல முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுச்சு இந்த ஓப்பன் ஏஐ இருக்குல்ல இதுல. அதாவது மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் இருக்குல்ல, அவங்க கோடி கணக்கில் பணத்தை முதலீடு பண்ணாங்க. ஏன்னா கூகுளுக்கு ஒரு ஸ்டார்ட் அப் ஆப் அடிக்குது அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் பார்த்துட்டு சும்மா இருக்குமா? அவங்க பங்குக்கு ஆப் எடுத்து சொல்லுவாங்கல்ல, அதனால தான் ஓப்பன் ஏஐல இவ்வளவு தூரம் இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுல மைக்ரோசாஃப்டை தவிர்த்து இன்னும் ஒரு சில நிறுவனங்களும் பேக்ல இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுல ஒன்று பார்த்தீங்கன்னா கோஸ்லா வெஞ்சர்ஸ் அண்ட் ரெண்டாவது ரைட் ஹாஃப்மேன். இவரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, லிங்க்டின் இருக்குல்லங்க, இதோட கோ ஃபவுண்டர் இவர் தான். ஸோ மைக்ரோசாஃப்ட் உட்பட இவ்வளோ பேர் பேக் எண்ட்ல இருக்கிறதுனால ஓப்பன் ஏஐ யார் வந்தாலும் பார்த்துக்கலாம், போட்டிக்கு ரெடின்னு மேலே மேலே போயிட்டு இருக்கு. நாம இந்த ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல, அதில் ஆண்ட்ராய்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தடவை அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த பாணியிலேயே இதுலேயும் அப்டேஷன் நடந்துகிட்டே இருக்குங்க. இதுல இந்த ஓப்பன் ஏஐ இருக்குல்ல, இவங்க உருவாக்குற ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் ஓப்பன் ஏஐ மூலமா ஜிபிடி த்ரீ அப்படின்ற மாடல் வெளியிடப்படுது. இது எது எதெல்லாம் பவர் பண்ணுச்சு தெரியுமா? முதல்ல டாலி. இதோட வேலை என்னன்னா இந்த டெக்ஸ்டெல்லாம் இருக்குல்ல, எழுத்துக்கள், இதை இமேஜஸாக மாற்றி கொடுக்கும், புகைப்படங்களாக மாற்றி கொடுக்கும் ஒன்று. இந்த கிளிப்புன்னு ஒரு சர்வீஸுங்க, இது என்னன்னா டெக்ஸ்ட் இமேஜ் ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற ஒரு முக்கியமான பாலம். மூணாவதா விஸ்பர், இது மல்டிலிங்குவல் வாய்ஸ் டு டெக்ஸ்ட், நம்ம பேசுனா டெக்ஸ்டாக மாறும் பாருங்க, இதுலேயே மல்டிலிங்குவலில் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த மூணுமே டாலி, கிளிப், விஸ்பர், இது மூணுமே ஜிபிடி த்ரீ மாடலை பேஸ் பண்ணுது. இந்த ஜிபிடி த்ரீ மாடலில் கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணி ஜிபிடி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கொண்டு வந்திருந்தாங்க, டெக்ஸ்ட் டாவின்சி not not த்ரீன்னு சொல்லிட்டு. இந்த ஃபைன் டியூன் பண்ணப்பட்ட மாடலில் இயங்கிட்டு இருக்கிறதா சாட் ஜிபிடி. ஸோ இவங்களோட ஒட்டுமொத்த ப்ராடக்ட்லேயே முக்கியமானதா பிரதானமானதா இப்போ பார்க்கப்பட்டு இருக்கிறது இந்த அட்வான்ஸ்டான சாட் ஜிபிடி தான். அப்போ அந்த ஏஐ டெக்னாலஜி அப்படின்னா அது தப்பே பண்ணாதானே அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, தப்பு பண்ணும். கரெக்டாக ஒரு கேள்வியை கேட்டதுக்கு பதிலை கொடுக்கறதுக்கு கடவுளால் கூட முடியாது. அப்படி இருக்கிறப்ப இந்த சாட் ஜிபிடியில் சில சிக்கல்கள் இருக்க தான் செய்யுது. ஒன்று ஒன்றா சொல்லணும்னா ஒரு சில நேரங்களில் இன்கரெக்ட் இன்ஃபர்மேஷன்ஸை இது கொடுக்கும். உதாரணத்துக்கு நம்ம நாடு எப்போ சுதந்திரம் அடைஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா வருஷத்தை மாற்றி காட்டும். இல்லைன்னா வேற எதனா கேள்வி கேட்டிங்கன்னா ஒரு பத்து கேள்விகளில் நாலு கேள்விகளுக்கு சரியான பதில், ஒரு ஆறு கேள்விகளுக்கு தப்பான பதில், இது போல வரும். ஸோ இது போல இன்கரெக்ட் இன்ஃபர்மேஷனும் இதில் பெரிய தலைவலியாக அவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இப்போ இருக்கிற இந்த ஆன்லைன் சர்ச் இருக்கு பாருங்க, இதை பேஸ் பண்ணி உங்க டேட்டாஸை கொடுக்கல. ஏற்கனவே உள்ள ஃபுல்லாக டேட்டாவை இறக்கிட்டாங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அதுல இருந்தா நீங்க கேட்குற கேள்விகளுக்கு பதிலை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதனாலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓரா வருஷத்துக்கு பிறகான இந்த வேர்ல்டு வைட் நியூஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, நிறைய தகவல்கள், டேட்டாஸ் எல்லாமே, இது எதுவுமே இந்த சாட் ஜிபிடியில் கிடையாது. ரெண்டாவது பேரியர். மூணாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் டேட்டா எதுவுமே இல்லை. இதுக்கு காரணம் முதல்ல சொன்ன பாருங்க, இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ண முடியலன்ட்டு, அதுதான். சரி, இந்த சாட் ஜிபிடி சிக்கல்களை பார்த்துட்டோம். அடுத்தபடியா சாட் ஜிபிடியோட பாதகங்கள் என்னென்ன அதை பற்றியும் பார்க்கலாம். இந்த பாதகங்கள் சொல்றதா இருந்தால் நிறைய இருக்கு, அதுல முத்தாய்ப்பா ரெண்டுத்தை பத்தி மட்டும் சொல்றேன், அதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம் இது எந்த அளவுக்கு ரிஸ்க்கை கொடுக்கக்கூடியதுன்னு.
இந்த மாணவர்களாக இருக்காங்களே, பள்ளிகளில் படிக்கிறவங்க, கல்லூரிகளில் படிக்கிறவங்க, இவங்க சீட் பண்ணுறதுக்கு சாட் ஜிபிடி பயன்படுது. கசப்பான உண்மை, ஆனால் எல்லாருமே ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் இது. இந்த எஸ்ஏலாம் எழுத சொல்லுவாங்களே ஸ்கூல்ஸில், அப்படி எழுதுறதா இருந்தால் சாட் ஜிபிடி கிட்ட போயிட்டு அந்த பயபுள்ள சேட் பண்ணால் போதும், அந்த எஸ்ஏ அப்படியே வந்து விழுந்துடும். காப்பி பேஸ்ட்டு முடிஞ்சு போயிடுச்சா. தீர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்க மேத்ஸ் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு சொல்யூஷன் கொடுக்குற வேலையவும் சாட் ஜிபிடி பண்ணியிருக்கு. இது மட்டுமாங்க, பசங்களுக்கான ஹோம் ஒர்க்ஸை கூட இது முடிச்சு கொடுத்துரும். அறிவை பசங்க யூஸ் பண்ணி கசக்கி பிழிஞ்சு நிறைய விஷயங்களை சிந்திச்சு அதுக்கப்புறம் எழுத்துக்களை கொண்டு வரப்பதான் அந்த மாணவனோட முழு கேப்பபிலிட்டியை வெளியே வரும், அவருக்கும் அறிவு நல்லா வளரும். ஆனால் சாட் ஜிபிடிலேயே பயபோல எல்லா ஹோம்ஒர்க்கும் முடிச்சதுன்னா எப்படி மாணவர்கள் அவங்களோட சுய அறிவு அதிகமாக யோசிக்க பயன்படுத்துவாங்க? நினச்சி பார்க்க முடியுதா எவ்வளோ பெரிய பேரியர்னு? ரெண்டாவது பாதகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்எத்திக்கல் பர்பசஸ்க்கு இது பயன்படுத்தப்படும். இந்த அளவுக்கு பாதகங்கள் இருந்தாலும் இன்ஸ்டண்ட்டாக வேலை முடியுதுல. ஏன்னா நம்ம உட்காந்து ரொம்ப நேரம் சர்ச் பண்ணி அலைஞ்சு திரியறதுக்குள்ள இதுவே ஆன்சரை பட்டுன்னு ஒரே இதில் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா சேட்டில். அப்படி இருக்கிறப்ப எல்லாருக்கும் வேலை முடியுதுன்னா தினந்தோறும் யூசர்ஸ் எண்ணிக்கை மேலே போயிட்டு இருக்கு. ஆனால் கூகுள் கண்கள் எது உறுத்தாமல் இருக்குமா என்ன? கூகுள் பார்த்தாங்க, இது இப்படியே விட்டால் வேலைக்காகாதுன்னு கூகுள் பார்டுன்னு, பிஏஆர்டி ஓகேவா, கூகுள் பார்டுன்னு ஒரு சர்வீஸை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அது சோதனை ஓட்டத்தில் இருந்துகிட்டு இருக்கு. இந்த சாட் ஜிபிடிக்கான நேரடி போட்டியாளராக கூகுள் பார்ட் இப்போ களமிறங்கி இருக்கு. என்னப்பா கூகுள் வேற யாரையும் வளர விட மாட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஃபிளாஷ்பேக் சொல்லட்டுமா? கூகுளோட முக்கியமான ஒரு சர்வீஸ் என்னங்க? யூடியூப். நம்மளும் அதெல்லாம் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கோம், யூடியூப். இந்த யூடியூபே முதல்ல கூகுள் உருவாக்குனது கிடையாது, சின்ன சின்ன பசங்க சேர்ந்து உருவாக்கி இருந்தது. ஒரு கட்டத்தில் கூகுளுக்கும் யாஹூக்கும் சம போட்டி, யார் அந்த யூடியூப்பை வாங்குறது, இந்த ஆன்லைன் ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்மை வாங்குறதுன்னு சொல்லிட்டு. அப்போ யாஹூ கிட்டத்தட்ட அந்த டீலை முடிக்கிற அளவு வந்துட்டாங்க. ஆனால் கூகுள் கொஞ்சம் பணத்தை அதிகமாக காட்டவே அந்த யூடியூபோட ஓனர்ஸ் இருக்காங்களே அவங்க கொஞ்சம் மனசு மாட்டாங்க, சரி ஓகே கூகுளுக்கே தள்ளி விட்டுலான்னு. அவங்க இப்போ யூடியூப்பை கூகுள் கிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ உலகம் முழுக்க எதுங்க பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு, ஆட் ரெவன்யூ பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா யூடியூப் தான். அப்பேற்பட்ட யூடியூபை ஆரம்ப கட்டத்திலே வளைச்சு போட்டு கூகுள் இந்த அளவுக்கு அசுர வளர்ச்சியை கண்டிருக்கு. அப்பேற்பட்ட கூகுள் சாட் ஜிபிடியை அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவாங்களா? ரைட்டு. ஏன்னா என்னதான் அவங்க ட்ரை பண்ணாலும் பேரம் பேசி முடிக்க முடியாது இப்போது. ஏன்னா மைக்ரோசாஃப்ட் உள்ள வந்துருச்சு, இந்த சாட் ஜிபிடி ஃபுல்லாக பேக் அண்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஓப்பன் ஏஐயோட அறிவிக்கப்படாத முதலாளிகளாக இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால கூகுளால பெருசாக ப்ளே பண்ண முடியல சார். ரைட்டு. இந்த மைக்ரோசாஃப்டோட பிங் சாட்னு ஒன்று இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த மூணுமே, இந்த chat G P T, Google Bard and Bing chat, இது மூணுமே ஏஐ பவர்டு, இதை பேஸ் பண்ணி தான் இயங்கிட்டு இருக்கு. இதில் மைக்ரோசாஃப்ட் ஆல்ரெடி ஓப்பன் ஏஐ பக்கம் இருக்கிறதுனால அதை விட்டுட்டு chat G P T versus Google Bard இந்த போட்டியை பற்றி தான் நம்ம உற்று இப்போ நோக்கணும். என்னதான் உற்று நோக்கினாலும் கூகுள் இந்த உலகத்தில் பெரிய நிறுவனங்கள் பட்டியல டாப்ல இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அவங்க அவ்வளோ ஃபண்டை உள்ள இன்ஃப்ளோவாக கொடுத்துட்டாங்கன்னா இந்த பாட் சர்வீஸ் தானே பெருசாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் அறிவுக்கும் காசுக்கும் சம்மந்தமே இல்லை. இதை இந்த ஓப்பன் ஏஐ நிரூபிச்சிருக்காங்க. உதாரணம் சொல்லட்டுமா? இந்த கூகுள் பார்த்தீங்கன்னா ஏஐ பவர்ட் கான்வர்சேஷனல் இன்டர்நெட் சர்ச்சுங்க. இணையம் இணையம்ன்ற ஒரு சேவை இல்லைன்னா இவங்களால ஏஐல குப்பை கொட்ட முடியாது கூகுளால. ஆனால் சாட் ஜிபிடி கதையே வேற.
இதில் மாடல் பார்த்தீங்கன்னா கூகுளோட லேம்டா வச்சு தான் ஃபுல்லாக இயங்கிட்டு இருக்கு. ஆனால் சாட் ஜிபிடி அடுத்த கட்ட மாடலுக்கே போயிட்டாங்க, கூடிய சீக்கிரம் வெளியாக போகுது. ஆனால் இவங்க இன்னும் இங்கே தான் நிற்கிறாங்க. டேட்டா சோர்ஸ் பார்த்தீங்கன்னா கூகுளுக்கு வெப்சைட்ஸும் அப்புறம் sources on Google search index இருக்குல்ல, அது மட்டும்தான். ஆனால் சாட் ஜிபிடியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி பில்லியன் கணக்கில் வேர்ட்ஸை உள்ள இன்புட்டாக செலுத்தி வச்சுட்டாங்க. தேவைன்னா மட்டும் தான் வெளியே வரணும் அவங்களுக்கு. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. முதல்ல சொன்ன மாதிரி தான் இணைய சேவை இல்லைன்னா இவங்க காலி. இப்போதைக்கு இந்த கூகுள் பாட் சோதனையில் இருந்துட்டு இருக்கிறதுனால சில நாட்கள் போகட்டும், அதுக்கப்புறம் முழுமையான கம்பேரிசன் பண்ணலாம் இந்த சாட் ஜிபிடி வர்சஸ் கூகுள் பாட்னு சொல்லிட்டு. அப்போ யார் மேலே ரேஸ்ல நிற்கிறான்னு நாம இப்போ கணிச்சிருக்கிறது பழிக்குதான்னு பார்க்கலாம். இவர் பேரு சாம் ஆல்ட்மேன். இந்த ஓப்பன் ஏஐ இருக்குல்ல, இதோட சிஇஓ, சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் இவர் தான். இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நேர்காணல் நடத்தப்பட்டிருந்துச்சு. அதாவது இந்த சாட் ஜிபிடியை பற்றி நிறைய பேர் ரூமர்ஸாக கலப்புறாங்க சார், ஏதோ சாட் ஜிபிடியால் மனுஷ குலத்துக்கு ஆபத்து ஆகுதுன்னு சொல்கிறாங்க சார், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு அந்த தொகுப்பாளர் கேள்வியை கேட்டிருந்தாங்க. அப்புறம் சொன்ன பதில்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க இதெல்லாமே ரூமர்ஸுங்க, இதெல்லாம் நாங்கள் மேலே வரக்கூடாதுன்னு பண்ணுற வேலைகளுங்க, ஜிபிடி ஃபோர் தான் சாட் ஜிபிடியோட எதிர்காலம்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஜிபிடி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருக்குல்ல, அதுக்கு அடுத்த வருஷனா இருக்கிற அட்வான்ஸ்டா ஜிபிடி ஃபோர் வரப்போகுது. இந்த ஜிபிடி ஃபோர் லாங்குவேஜ் மாடல் ரொம்ப சீக்கிரமாவே சந்தைக்கு வந்துடும். வந்த பிற்பாடு பாதுகாப்பு, பொறுப்பு இது ரெண்டுத்துலேயும் எங்களோட ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு இருக்காரு. ஏன்னா இப்போ சாட் ஜிபிடி மேலே குத்தப்படுற மிகப்பெரிய முத்திரையே இதுல பாதுகாப்பும் கிடையாது, இவங்களுக்கு பொறுப்பும் கிடையாது, தப்பு தப்பா பதில்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஆனால் அது ரெண்டு பிரச்சனைகளையும் களையறதுக்காக தான் ஜிபிடி ஃபோரை கொண்டு வராங்களாம். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் கதை தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். எப்படி இருந்த ரெண்டு நிலப்பரப்புகள் இப்போ எப்படி மாறி இருக்கு, ஒன்று பெருசா மாறி இருக்கு, ஒன்று ரொம்ப சின்னதா இருந்திருக்கு. இந்த கதை நீங்க ஏற்கனவே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். லிட்ரலா இந்த ஓப்பன் ஏஐ இருக்குல்ல, இதுல மைக்ரோசாஃப்ட் ஒரு சித்து வேலையை காட்டலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பண விஷயமாச்சு, யாரால விட்டு கொடுக்க முடியும்? எனக்கு தெரிஞ்சு கூடிய விரைவிலேயே மைக்ரோசாஃப்ட் வசம் ஓப்பன் ஏஐ முழுமையா போகலாம். இப்போ வேற பேசு பொருளாக தானே இருக்கு, இதுக்கப்புறம் முழுமையா போகலாம். தன்னோட ப்ராடக்ட்ஸ்ல சாட் ஜிபிடியை நுழைக்கிறதுக்கு மைக்ரோசாஃப்ட் ஏற்கனவே ஸ்டெப்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா பிங்கா இருக்கட்டும், அசூரா இருக்கட்டும், பவர் பாயிண்டா இருக்கட்டும், அவுட்லுக்கா இருக்கட்டும், இன்னும் நிறைய அவங்களோட ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் சாட் ஜிபிடியை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாட் ஜிபிடியோட கிளவுட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேற எதுவும் கிடையாது, மைக்ரோசாஃப்டோட அசூர் தான். ஸோ அடித்தளம் இங்கேயே போட்டாங்க. இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு இதை கையகப்படுத்த? சரிப்பா, சாட் ஜிபிடியை பற்றி இவ்வளோ விஷயம் சொல்றீங்க, ஃப்ரீயா பேமெண்ட்டா? அடுத்த கேள்வி வரல, முக்கியமானதா தானே. ஆக்சுவலாக ஆரம்பத்தில் இது ஃப்ரீ தான். ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, மாதத்துக்கு இருபது டாலர்ஸ் கொடுத்தா போதும், உங்களுக்கு நிறைய எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நாங்கள் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃப்ரீயாகவும் இருக்குது, பெய்டும் இருக்குது, மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் பே பண்ணி உள்ளே சேர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கான்னு தெரியுமா? Access to chat G P T even during peak times. அதாவது ரொம்ப பீக் டைமில் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்களே, டிராஃபிக் ஹெவியாக இருக்கும் பாருங்க, அந்த டைமில் கூட உங்களால் தடங்கள் எதுவும் இல்லாமல் சாட் ஜிபிடி சர்வீஸை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஒன்று. ரெண்டாவது குயிக் ரெஸ்பான்ஸ் டைமுங்க. அதாவது ஃப்ரீயாக இதை யூஸ் பண்ணுறவங்க கொஞ்ச நேரம் காத்திருந்து தகவல்களை பெற மாதிரி இருக்கலாம் அந்த பதில்களை. ஆனால் பே பண்ணி நீங்கள் உள்ளே சேர்ந்துட்டீங்கன்னா அந்த மாதிரி டிலேவே இருக்காதுன்றாங்க.
மூணாவது priority access to new features. அதாவது புதுசாக ஏதாவது வசதி இந்த குறிப்பிட்ட சாட் ஜிபிடியில் கொண்டு வரப்படுதுன்னா அதை முதல்ல யூஸ் பண்ணுற வாய்ப்பு இந்த பே பண்ணி உள்ளே சேர்ந்துருக்கீங்களா உங்களுக்கு தான் வரும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்குலாம். ஸோ இந்த மூணு ஃபீச்சருக்காகவே பல பேரும் பைசா கட்டி உள்ள சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பேமெண்ட் டீட்டெயிலாம் பார்த்ததுக்கப்புறம் சாட் ஜிபிடியில் நாமளும் ஒரு அங்கமாக மாறலாம்னு சில பேர் நினைக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு மேட்டரை போட்டு உடச்சிடுறேன். என்ன இருக்குன்னா, அனாலிட்டிக்ஸ் இந்தியா மேகசின் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சாட் ஜிபிடியோட அறிவை நம்ம சோதிச்சு பார்க்கலாம் அப்படின்னுட்டு நம்ம யூபிஎஸ்சி தேர்வு இருக்குல்ல, இந்த தேர்வுக்கான வினாத்தாளில் கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு இந்த சாட் ஜிபிடி எந்த அளவுக்கு கரெக்டான பதிலை கொடுக்குது அப்படின்றத டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு ஒரு வேலையை கையில் எடுத்தாங்க. அதுக்காக அவங்க செலக்ட் பண்ண கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா போன வருஷம் நடந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் இருக்குல்ல, அதுல இருந்த வினாத்தாளை தான் கையில் எடுத்தாங்க. அதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகள் இருக்கும். இந்த நூறு கேள்விகள் சார்ந்து சாட் ஜிபிடி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. எக்ஸாமும் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் இப்போ அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. உலகம் முழுக்க இப்போ இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா அவ்வளோ பெரிய சாட் ஜிபிடி அது இதுன்னு நீங்கள் அப்படியே அறிவாளி கிரிவாளின்ட்டு கூகுளை கொஞ்ச நாளே காலி பண்ணிடுவோன்னு, என்னப்பா இது இவ்வளோ கம்மியாக மார்க் எடுத்திருக்குன்னு பயங்கரமாக சாட் ஜிபிடியை வச்சு செய்யவும் சில பேர் ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன இருக்குன்னா, நூறு கேள்விகளில் ஐம்பத்தி நான்கு கேள்விகளுக்கு மட்டும்தான் சரியான பதில் அளிச்சிருக்கு chat G P T. So cut off கூட கிடைக்கல. இதனால தான் பல பேர் சாட் ஜிபிடியை இப்போ வசைபாடிக்கிட்டு இருக்காங்க. யூபிஎஸ்சி தேர்வில் கட் ஆஃப் பெறாம சாட் ஜிபிடி தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு உலகம் முழுக்க இப்போ பேசிக்கிட்டு இருக்க அதே நேரம் மக்கள் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிறதுல சோம்பேறித்தனம் கூடவே கூடாது. ஏன்னா பசங்க வளர வளர படிப்புன்ற ஒரு விஷயத்துல அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணாதான் அந்த குழந்தைங்க அறிவை வளர்த்துக்க முடியும். நீ படிக்க வேணாம்ப்பா, ஜஸ்ட் சேட் மட்டும் பண்ணு, இது போல எனக்கு இந்த கேள்விக்கு ஆன்சர் வேணும் அந்த கேள்விக்கு ஆன்சர் வேணும்னு பட்டு பண்ணு எல்லா ஒரு ஒரு செகண்ட்லையும் முடிஞ்சிடும். முடிஞ்சிருச்சுன்னா நீ ஏன்ப்பா கஷ்டப்பட்டு யோசிச்சு எழுத போகிற எக்ஸாமை, உனக்கு பதிலாக இதுவே ஃபுல்லாக எழுதி இன்புட் கொடுக்க போது நீ பாட்டுன்னு போயிட்டு ஜஸ்ட் அதை தெரிஞ்சுக்கிட்டு எழுதுனா போதும் அப்படின்ற நிலைமை வந்தால் என்ன ஆகும்? சோம்பேறித்தனத்தோட உச்சமா இதை பல பேர் இப்போதைக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்களே. இது காரணம் இதுதான். நான் நடக்காததை பற்றி சொல்லுங்க. பல பள்ளிகளில் பல கல்லூரிகளில் சாட் ஜிபிடிக்கு தடையை விதிச்சிருக்காங்க. கூகுள் பண்ணி பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும். கூகுள் இந்த ரிசல்ட் எல்லாம் பட்டுன்னு எடுத்து கொடுத்துரும். ஏன்னா அவங்களோட காம்படிட்டர்ல அவங்கள பத்தி நெகட்டிவ் ஒன்று வருதுன்னா கூகுள் சும்மாவா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.